கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாக தந்த வேத வசனம் என்னவென்றால், நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாயிருக்கிறாள், இலைச்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புரியா இருக்கிறாள் என்ற வசனம். உண்மையிலே கர்த்தர் ஒரு ஆணும் பெண்ணும் உருவாக்குனதுக்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். முதலாவது ஆதாமை உருவாக்கி அவனுடைய விலாம்பை எடுத்து ஒரு ஸ்திரீயானவளை படைத்தார் என்ற வேதத்தில் நாம் பார்க்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒருவர் ஒருவர் ஒரே மாமிசமாய் காணப்படும்படி இணைந்து வாழ்வதற்காகவே ஒரு ஆணுக்கு துணையாக ஒரு பெண்ணை படைத்தார். அப்போது எப்படி இருக்கணும் என்றால், எடுக்கிற முடிவுகளில் நாம் ஒரு மனமாய் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு இல்லற வாழ்க்கையும் குடும்பமும் கூட. கர்த்தர் கொடுத்த குடும்பம் அது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நல்ல சன்னதி உண்டாக வேண்டும். கர்த்தருடைய நாமத்தை சொல்லி வருவார்கள் என்றுதான் அவர் விரும்பி ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறார். அப்போ இந்த சன்னதி என் நாமத்தை சொல்லி வருவார்கள், துதிப்பார்கள், என்னை மாத்திரம் நம்புவார்கள், என்னை பின்பற்றுவார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன், நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று விரும்பிதான் ஒரு ஆண் மகனுக்கு ஒரு பெண்ணை இணைக்கிறார். தாய் கரு உருவாவதற்கு முன்பே நம்மை குறித்து அனைத்தும் அறிந்தவர். அப்போ யாரோடு யாரை இணைக்க வேண்டும் என்பதும் அவர் அறிந்திருக்கிறார். எந்த குடும்பம் அப்போ இணைக்கப்பட்டு திருமணமாகி இன்றைய நாட்களிலே ஆணுக்கு பெண் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கிறார்கள் என்று நாம் பார்த்தோமானால் பலவித குழப்பங்களினாலே உலகத்திலே பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, நிந்தைகள் உண்டு. ஏனென்றால் இந்த பூலோகத்திலே பிசாசானவன் உலாவிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கையிலே இந்த பூலோகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வதற்காக நம்மோடு கூட இருக்கிறார்.
அப்போ அவர் ஒரு பெரிய ஒரு குடும்பத்தை எழுப்ப வேண்டும் என்று அவர் எண்ணுகிறார். அதற்காகவே கணவர் மனைவிங்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து ஆசிர்வதிக்க விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, ஒரு குடும்பம் அல்ல, இரண்டு குடும்பம் ஒன்றாகிறது, இரண்டு மனம் ஒன்றாகிறது. அங்கிருந்து ஒரு சன்னதி எழும்பும்படி கர்த்தர் செய்கிறார். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தர் விரும்புகிறது என்ன என்றால், கணவன் மனைவி இரண்டு பேருக்கும் ஒரு மனம் இருக்க வேண்டும். ஒரு கணவனை அவனை மேலாக உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு பலன் தான் கொண்டு போக முடியும். கர்த்தர் அதற்காகவே அவர் பெண்ணை அவனுக்கு துணையாக வைத்தார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை தேவன் செய்திருக்கார் என்று பார்த்தோமானால், ஒரு மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று கண்ட தேவன் அதற்காகவே ஒரு ஸ்திரீயை படைத்தார். ஆதாம் ஏவாளை உருவாக்கி வழி நடத்தினதுக்கு காரணம், தெரிந்து கொண்டது காரணம், உருவாக்கப்பட்ட காரணம் ஒரு குடும்பம் எழுப்பப்பட. அப்போ பாருங்க, அந்த ஸ்திரீயானவள் எப்படி இருக்கணும்னா கணவருக்கு கிரீடம் போல காணப்பட வேண்டும். அவள் எப்பொழுதும் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் ஜனங்கள் முன்பாக கொண்டு வர வேண்டுமானால் அவளுடைய நல் நடத்தை அந்த ஸ்திரீக்குள் காணப்பட வேண்டும். கணவர் குடிக்கிறவர் தான், கணவர் ஒரு ஒழுங்கில்லாமல் வளர்க்கப்பட்டவராக இருக்கலாம், பலவிதமான குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி உங்களுடைய கணவர் அவர் செய்த குற்றங்கள், அவர் செய்கிற குற்றங்களை அவர்களுடைய பெற்றோரை குறித்து அநேக குடும்பங்களிலே குறை சொல்வது உண்டு. நிறைய ஸ்திரீகளுக்கிட்ட நாம் போய் ஜெபிக்கும் பொழுது அவர்கள் கணவரை குறை சொல்வார்கள். கணவரோடு நின்றால் பரவாயில்ல, அவர்கள் வளர்த்த பெற்றோர்களையும் குறை சொல்வார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒழுங்காக வளர்த்திருந்தால் இன்னைக்கு இவர் இப்படி கெட்டு போயிருக்க மாட்டாரே அப்படின்னு கூட சொல்லுகிறவர்கள் உண்டு. அது முடிந்தது. இன்று உனக்கு கணவர் இல்லையா? உன் கணவரை ஆயத்தப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. கர்த்தர் உன் கையிலே கொடுத்திருக்கிறார் அந்த ஆத்மாவை. ஒருவேளை நல்லபடியாய் வளர்த்து உன் கையிலே கொடுத்திருந்தால் கூட அவன் கெட்டு போகாமல் இருப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது. உன் நல்ல நடத்தையினால் தான் இருக்கிறது. இல்லை, நல்ல ஒரு புருஷன் உனக்கு கிடைத்து அமைந்த பிறகு கூட உன்னுடைய நடத்தை நிமித்தமாய் அவன் கெட்டு போய்விட்டான் என்றால் அதற்கு யார் உத்தரவாதம் எடுக்க முடியும்? இதெல்லாம் உன் கையில் தானே இருக்கிறது. அப்போ கணவருக்கு எப்பொழுதுமே கிரீடமாக இருக்க வேண்டும். கணவர் உயர்த்தப்படுகிறான் என்றால் அவளுக்கு காரணமே மனைவிதான். அதே போல இகழப்படுகிறான் என்றாலும் அதுக்கு காரணம் மனைவிதான்.
அது நிமித்தமாக என்ன ஆகிடுகிறது, அவனுடைய வாழ்க்கை முழுவதும் பயணங்களிலே இடறிக்கொண்டே இருப்பான். வாழ்க்கையே முடிந்து போய்விட. எத்தனையோ நாம் பார்க்குறோம் இல்லையா, குடும்பங்களிலே புருஷமார்கள் குடித்து வெறித்து இன்னைக்கு எங்கேயோ போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரு ஸ்திரீயானவள் தன் கணவரை ஆயத்தப்படுத்த முடியும், வேதம் சொல்லுகிறது. ஒரு ஸ்திரீயானவள் தன் கணவரை ஆயத்தப்படுத்த முடியும். ஒன்றே ஒன்றுதான், அவளுடைய நல் நடத்தை நிமித்தமாய் உன் புருஷனை நீ ஆயத்தப்படுத்த முடியும். ஒருவேளை நான் கூட கப்பல் துறையிலே பணி செய்யும் பொழுது குடித்து வெறித்து அநேக பாவங்களினால் கெட்டப்பட்ட என்னையும் என்னுடைய மனைவியினுடைய ஜெபமும் அவளுடைய விசுவாசம்தான் என்னை கர்த்தர் தொட்டார். கர்த்தர் தொட்ட அந்நாளிலிருந்து இந்நாள் வரையும் அந்த குடி பழக்கத்தை கர்த்தர் நீக்கி போட்டார். 16 வருடங்களுக்கு மேலாகிறது முற்றிலுமாய். அதை இப்பொழுது யாராவது குடித்து வந்து என் அருகே நின்று பேசினால் கூட அது ஒரு அந்த வாசனையே என்னை வாமிட் பண்ணுறது, அது ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அது நம்மை குமட்டி கொண்டு வருகிறது. நான் அறிந்திருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன். அதை விட்டு விலகுகிற ஒரு சூழ்நிலை. அது மாத்திரமல்ல, புகைப்பிடித்தல் தொடர்ந்து, ஏனென்றால் கப்பல் துறையில் பணி செய்கிறவர்களுக்கு தெரியும், இதெல்லாம் அங்கே இலவசமாக கிடைக்கிறது நிமித்தமாய் நாங்கள் பணி செய்யும் பொழுது அதெல்லாம் இலவசமாக கிடைக்கும் பொழுது தொடர்ந்து அந்த புகைப்பழக்கங்கள்லாம் இருந்தது. ஆனால் பாருங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்தார். குமரன் விடுதலை கொடுத்தால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி என்னை விடுதலை ஆக்கினார். அதற்கு ஒரே ஜெபம், ஒருவருடைய ஜெபம், என் மனைவியுடைய பாரப்பட்ட அந்த ஜெபம், அவருடைய விசுவாசம், அவருடைய நல் நடத்தை என்னை மாற்றியது. அப்ப நீங்களும் உங்கள் கணவர்களுக்காக, கெட்டுப்போன கணவர் தான், அவன் இனி ரட்சிக்கப்படுவானா, தேவனை ஏற்றுக்கொள்வானா, எல்லாம் கேள்விதான். ஆனால் உன் ஜெபம், உன்னுடைய நல்நடத்தை நிச்சயமாய் ஒரு மனிதனாய் மாற்ற முடியும். அவன் கர்த்தரை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அநேக குடும்பங்களிலே நான் பார்க்கிறேன், அவர்கள் போராடுகிறதுக்கு பதிலாக, ஜெபத்திலே போராடுவதற்கு பதிலாக, கர்த்தருடைய சமூகத்திலே போராடுவதற்கு பதிலாக அவரோடு போராடி கொண்டு இருக்கிறார். ஒருவேளை என் மனைவி என்னிடத்துல போராடி இருந்தால் நிச்சயமாக நான் இயேசுவை அறிந்திருக்க முடியாது என்று உங்களுக்கு மத்தியில் உங்களோடு பேசும்படியான ஒரு கிருபையை பெற்றிருக்க முடியாது, வந்திருக்கவே மாட்டேன். அவ்வளோ வைராக்கியம் உடையவன் நான்.
அப்போ அவங்க அதை செய்யவில்லை. அவர்கள் எனக்காக கர்த்தரிடத்திலே மன்றாடினார்கள், என்னிடத்திலே நிதானித்திருந்தார்கள், போராடவில்லை, வாக்கு வாதங்கள் இல்லை, முரட்டாட்டங்கள் இல்லை. குடித்து வருவேன், வீட்டிலே குடிப்பேன், எல்லாமே. ஆனால் அவர்கள் அதை பொறுமையாக கையாண்டார்கள். இன்னைக்கு நமக்கு இடத்துல பொறுமை இல்லையே, சாந்த குணங்கள் இல்லையே. அப்போ எப்படி நீ குடும்பத்தை கட்ட முடியும்? கர்த்தர் கொடுத்த குடும்பம் அல்லவா? கணவரோடு போராடாது, பிள்ளைகளோடு போராடாது. நிறைய வாலிப பிள்ளைகள் அவர்கள் கெட்டு போகிறார்கள். தாய்மார்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க, தகப்பமார்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. என் மகன் இப்படி குடித்து வெறித்து போய் கொண்டிருக்கிறான். அவனுடைய மனைவி திருமணமான பிறகு கூட விட்டு விலகி போகிறார்கள். மனைவி பிரிந்து போனதுனால இன்னும் அதிகமாய் குடித்து ரோட்டில் கிடக்கிற பிள்ளைகளை நான் பார்க்கிறேன் இன்னைக்கு ஊழிய பாதையில். ஆனால் இவ்வளவு இந்த சத்துருவின் போராட்டம் குடும்பத்துக்குள் வெறி கொண்டு இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், நாம் வாழ்கிற வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாய் இல்லாவிட்டால் சத்ரு போராட்டம் அதிகமாக இருக்கும். அதனால் ஒரு மேன்மையை கண்டடைய முடியாது. அவள் கணவருக்கு கிரீடமாக இருக்க வேண்டுமானால் நாம் நல்நடத்தையினால் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் ஒரு ராஜாவின் சிரசின் மீது தான் கிரீடம் வைக்கப்படும். அப்போ உனக்கு ராஜா யார்? அந்த கணவர். பாருங்க, நிறைய வீடுகளில் சண்டைகள் வந்த உடனே கணவரை மரியாதை இல்லாமல் பேசுவார்கள், செத்துப்போன்னு கூட சொல்லுவாங்க. நான் கேட்டிருக்கிறேன் அதெல்லாம். அநேகர் குடும்பங்களில் செத்துப்போ, அது மாதிரி அவதூறுவான வார்த்தைகள், அவர்கள் குடும்பங்களை பற்றி பேசுறது. இது வேறு ஒன்றும் இல்லை, எப்படியாவது அவன் கோவப்படுத்தணும், புருஷனுக்கு கோபத்தை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக நமக்குள்ளே இருந்து பிசாசனவன் உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறான். அன்றைக்கு பாவம் செய்வதற்கு ஏவாளை எப்படிலாம் தூண்டினானோ அதே போல இன்று வரைக்கும் பெண்களை பிசாசானவன் வஞ்சித்து கொண்டே இருக்கிறான். பேசு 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 பேசிடுவோம். ஆனால் பேசினா கணவர் கோபம் வரும், அவன் அடிப்பான், எல்லாமே தெரியும். தெரிந்திருந்தும் பேசுவோம். பிற்பாடு என்ன ஆகும்? அவன் அடிப்பான். அடித்த உடனே பேக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு, எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்கிறது, பேசும்பொழுதே ரெக்கார்ட் பண்ணுறது, அது ஒரு விட்னஸாக வைக்கிறது. யாருக்கு வாழ்க்கை சீரழிந்து போகிறது?
உங்கள் தலையிலே நீங்களே மண்ணவாரி போட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இதனால் ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் சீரழிந்து போகிறது. ஒருவேளை பிள்ளையை பெற்றிருந்தீர்கள்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சீரழிந்து போகிறது. வாழ்க்கை முழுவதும் பாடுகள். இப்போ ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிறதுனால அது ஒரு பெரிய எவிடன்ஸாக அதை வைத்து வைத்து சண்டை போடுறது. அதற்கு பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறது போல அதுவும் பாடுகளை கொண்டு வருகிறார்கள். அவருடைய வார்த்தைகள் அல்ல, கோவப்பட்டு ஒரு வார்த்தை வந்துவிடும். ஆனால் முன்பு அப்படி இல்லை. சண்டை போட்டாலும் ஒரு வாரம் கழித்து பேசின வார்த்தைகள் மறந்து போய்விடும், இணைந்து கொள்வார்கள். இல்லை பெற்றோர் வந்து பேசி இணைத்து வைப்பார்கள், இல்லை உற்றா உறவினர்கள் வந்து பேசி அதை இணைத்து வைப்பார்கள். ஏனென்றால் அந்த காலம் போக போக பேசின வார்த்தைகளை மறந்து போய்விடும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்லவல்ல. இப்பொழுது எல்லாம் சண்டை போட்ட உடனே அதை ரெக்கார்டிங் பண்ண, அந்த ஃபோனை அதை மறைத்து வைத்து என்னெல்லாம் நடக்கிறது அதை வீடியோ எடுத்து அதெல்லாம் ஒரு எவிடன்ஸாக வைத்து, அதனால் என்ன லாபம்? வாழ்க்கை ஃபுல்லும் அதை பார்த்து பார்த்து சண்டை போடுறது. இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? நீ உனக்குள்ளே பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறாய். பிசாசானவனை வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். கோபத்தில் வார்த்தைகளை விட்டு விடுகிறோம். அந்த வார்த்தை ஒருவேளை நம் நினைவை விட்டு போயிருக்கும். ஆனால் நம்ம இதெல்லாம் ரெக்கார்டிங் பண்ணி வைக்கிறதுனால அது என்ன ஆயிற்று? அது நம் வாழ்க்கை ஃபுல்லும் அது விரோதங்களை எழுப்பிக்கொண்டே இருக்கிறது. இதுக்கு காரணம் நாம் தான். அப்போது ஸ்திரீயானவள் இப்படிப்பட்ட செயல்பாட்டை செய்தால் அவள் அவன் புருஷனுக்கு எப்படி இருக்கிறாள்? புருஷனுடைய ஒரு முன்னேற்றத்துக்கு மிகுந்த தடையாகி விடுவாள். அதனால் இந்த காரியங்களை செய்ய தூண்டுகிறவன் பிசாசானவன். அவனுக்கு இடம் கொடாது இருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாது இருங்கள் என்று வேதம் சொல்கிறது. உங்களை அழகாக பயன்படுத்தி விடுவான். அதனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாய் மாறிவிடும். உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாய் மாறிவிடும். ஆனால் முன்பு வாழ்ந்த சன்னதிகளில் நம்மளுடைய பெற்றோருடைய பெற்றோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் எண்ணி பாருங்கள். அவர்கள் இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து வந்திருக்க மாட்டார்களா? இதோட மோசமான பிரச்சனைகள்லாம் கடந்து வந்திருக்கிறார்கள். எண்ணி பாருங்கள். திருமணம் அன்னைக்கு தான் கணவரையே பார்ப்பார்கள். பெற்றோர் சொன்ன கணவருக்கு அவர்கள் தலை குனிந்து அதை ஒத்துக்கொண்டு புருஷனாய் ஏற்று வாழ்ந்து எத்தனையோ பிள்ளைகளையும் பெற்று பிரச்சனைகளை கையாண்டு கடைசியில் அவள் குணசாலிய ஸ்திரீயாக மரித்த தாய்மார்கள் எத்தனையோ பேர்.
புத்தி உள்ள ஸ்திரீ தான் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவர்கள் தன் கையினாலே அதை இடித்து போடுகிறாள். பாருங்க, அதற்கு பிற்பாடு நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த புத்தி உள்ள ஸ்திரீ அவள் குணசாலியான ஸ்திரீயாய் காணப்படுகிறது எங்கே என்றால் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தில். இப்போ எவ்வளோ காலங்கள் இல்லையா, திருமணமாகி வந்த பிறகு பல இன்னல்கள் பட்டிருப்பார்கள். இப்போதாவது தனித்து போய் விடுகிறார்கள். அந்த நாட்களிலே எல்லாரும் கூட்டு குடும்பமாய் வாழ்ந்த நாட்கள். இப்போ எவ்வளவு இது கணவரை மட்டுமே உங்களால் சமாளிக்க முடியாவிட்டால் அன்றைய நாட்களிலே அவர்கள் குடும்பமே சமாளித்து வந்தார்கள். அதனால்தான் முடிவிலே அங்கீகாரம் பெற்றார்கள் குணசாலியான ஸ்திரீ என்று. அதனால் கணவருக்கு அவள் கிரீடமாய் வாழ்ந்தாள் என்று சொல்வது எவ்வளோ ஒரு பெரிய மேன்மையான ஒரு வார்த்தை. அப்படி உன்னை நீ பெற்ற பிள்ளைகள் உனக்கு சாட்சி சொல்ல வேண்டும், உன் கணவர் உனக்கு சாட்சி சொல்ல வேண்டும். அப்படி அவன் மனம் திரும்பி சாட்சியாக நிற்க வேண்டுமானால் உன்னுடைய நல் நடத்தை நிமித்தமாய் உன் புருஷனை ஆதாயப்படுத்த முடியும். உன்னுடைய புருஷனை ஆதாயப்படுத்துகிறது நிமித்தமாய் உன் குடும்பம் கெட்டப்படும். உன் குடும்பம் கெட்டப்படுகிறதுனாலே ஒரு சமுதாயத்தில் உன் கணவர் உயர்த்தப்படுவான். அந்த உயர்வுக்கு நீ காரணமாயிருப்பாய். இதுதான் கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால் ஒருபோதும் உங்கள் கணவருக்கு எலும்புரியாய் இராதபடி அவனுக்கு நன்மை செய்கிறவளாய் இருந்தேயானால் அது கர்த்தருக்கு பிரியமானது. அந்த குடும்பம் ஒரு குட்டி பரலோகம் போல் காணப்படும். போராட்டங்கள் இருக்கும், பாடுகள் இருக்கும், கீழ்ப்படியாத கணவராக இருப்பார், கீழ்ப்படியாத பிள்ளைகளாக இருக்கும். ஆனால் உன்னுடைய ஜெபமும் உன்னுடைய நல்நடத்தையும் குடும்பத்தை கர்த்தர் மாற்றி போடுவார். எல்லா மேன்மைக்கும் காரணமாய் நீ காணப்படுவாய். அப்பொழுதுதான் உன் புருஷனுக்கு நீ கிரீடமாய் இருக்கிறதை எல்லோரும் அறிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் கர்த்தர் இவ்வளோ பெரிய ஒரு மேன்மைக்காக தான் இவ்வளோ பாடுகளை உங்களுக்கு, உங்கள் அனைவருக்கும் பெண்களாகிய உங்களை தேர்ந்தெடுத்தார். நீங்கள் பலவீனமான பாண்டம்தான், ஆனால் பலப்படுத்துகிற கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்தும்படி வாழ்ந்தீர்களானால் நிச்சயமாக அதனுடைய அங்கீகாரத்தை முடிவில் நீங்கள் காண முடியும். அதற்கு நம்முடைய முன்னோர்களை நோக்கி பார்க்க முடியும். அவர்களே நமக்கு சாட்சியாக இருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து ஜெபிங்கள். கர்த்தர் அந்த மேன்மையை பெற்றுக்கொள்கிற நிதானத்தையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் தந்து வழி நடத்துவார். பிசாசுக்கு ஒருபோதும் இடம் கொடாது இருங்கள். இடம் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. பிசாசு அப்படி தான் தூண்டுவான். இதை செய், இதை கேளு, எதெல்லாம் தேவன் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாரோ அதெல்லாம் செய்யும்படியாக எப்படி ஏவாளை ஏமாற்றி வஞ்சித்தானோ இன்றும் ஸ்திரீயானவளை வஞ்சித்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் அதற்கு ஒருபோதும் இடம் கொடாதிருங்கள். கர்த்தருடைய குடும்பம் ஆய் மாறுங்கள். உங்கள் வீடுகள் ஜெப வீடாய் காணப்படட்டும். கர்த்தர் அதனுடைய மேன்மையை நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். என்னோடு இணைந்து ஜெபிங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நந்தவரே, மகிமையின் ராஜாவே, ஒவ்வொரு ஸ்திரீயானவளும் தன் புருஷனுக்கு கிரீடமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. உம்முடைய வல்லமை அந்த பிள்ளைகள் மீது இறங்கட்டும். கர்த்தர் கொடுத்த குடும்பம் என்று பயபக்தியோடு வாழ்கிற கிருபை ஆற்றலை கொடுப்பேராக. கர்த்தருக்கு பிரியமான குடும்பமாய் விளங்க கர்த்தர் அப்பா வழி நடத்தும்படி ஆவியானவர் அவர்களோடு தங்கியிருப்பாராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் எதற்காகலாம் அவர்கள் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அவைகள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள எல்லா விதமான போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்து, குடி பழக்கமோ இல்லை வேற எந்த பாவ பழக்கங்கள் கணவரோ பிள்ளைகளுக்குள்ளாக இருந்தாலும் சிறியானவளுடைய உருக்கமான ஜெபம், அவளுடைய நல் நடத்தை நிச்சயமாய் குடும்பத்தையே ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். அந்த ஜெப ஆவியினை இந்த பிள்ளைகளுக்கு தந்தரணும் என்று நான் ஜெபிக்கிறேன். அந்த ஆவியிலே பலம் கொள்ளும்படியாய் அப்பா உம்முடைய கிருபை அவர்களை தாங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஜெபிக்கிற ஆவியினாலே பலம் கொள்ளட்டும். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும். இப்பொழுது கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் யார் யாருக்காக, யார் யாருடைய வாழ்க்கை ரட்சிக்கப்பட வேண்டும், யார் யாரெல்லாம் கர்த்தரை அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டுமானால் என்னோடு இணைந்து ஜெபிங்கள். இந்த வேளையில கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் எனக்கு விடுதலை கொடுத்தது போல உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் கணவருக்கும் உங்களுக்கும் அந்த ரட்சிப்பை கொடுப்பாராக, விடுதலை கொடுப்பாராக. அறிந்தும் அறியாமலும் செய்கிற பாவங்கள், துணிகரமான பாவங்கள், அதை அறிய அப்பா அந்தகாரமாய் செய்யப்படுகிற பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுப்பேராக அப்பா. ஓ ராகபா ஷபா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாப்பேராக. உம்முடைய வல்லமையினால் தொடும் என்று நான் ஜெபிக்கிறேன். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நீ தொட்டு பலப்படுத்துவேராக. இப்பொழுதே உம்முடைய வல்லமை கடந்து போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் என்னோடு இணைந்து கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, யாருக்காகெல்லாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நிச்சயமாய் விடுதலை கொடுத்து ரட்சித்தருளும் என்று நான் ஜெபிக்கிறேன். நீதி சமீபித்து இருக்கிறபடினாலே கர்த்தர் எல்லோரையும் நீதிமானாய் மாற்றுவேராக, விடுதலை கொடுத்து உயர்த்துவேராக, சாட்சியாய் நிறுத்துவேராக என்று நான் ஜெபிக்கிறேன். ஆமாப்பா, இந்த பிள்ளைகளுடைய பாடுக்கு ஏற்ற பலனை கொடுத்து கர்த்தர் ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுகிறது என்றால் பரலோகமே சந்தோஷப்படும் என்று சொன்னீரே, அதற்கு இவர்கள் பாக்கியவான்களாய் காணப்படட்டும் என்று இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் அப்பா தன்னுடைய குடும்பத்தாருக்காக, அவர்கள் பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, அவருடைய மனமாற்றத்திற்காக, ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெபம் கேட்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் அப்பா இந்த ஜெபம் கேட்கப்பட்டு சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளத்தக்க இந்த நாளிலே இவர்களோடு இடைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா போராட்டங்களிலிருந்து விடுதலை கொடுப்பேராக, வழி நடத்துவேராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஜெபங்களை கேட்டிருக்கிறார். நிச்சயமாக ஒரு பெரிய சாட்சியாக யாருக்காகலாம் நீங்கள் ரட்சிப்புக்காக ஜெபித்தீர்களோ அவர்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பார்களாக. ஆமென். தொடர்ந்து உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக கொடுக்கப்பட்ட எண்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். உங்கள் சாட்சியிலே நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.
வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு. கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாறு.
கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கலங்கின நேரத்தில் ஆற்றிடுவார், தவறுகின்ற நேரத்தில் தாங்கிடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கால்கள் இடரும் போது காத்திடுவார், உன் தாழ்மையிலே உன்னை அவர் உயர்த்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். சீயோனுக்கு கர்த்தர் ஆறுதல் செய்வார், வனாந்திரத்தை செழிப்பாய் மாற்றிடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். ஏதேனின் தோட்டம் போல ஆக்கிடுவார், உனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சியுமே தந்திடுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே சுவண்டை இளைப்பாரு. பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். பாடுகள் மத்தியில் நீ துதித்திடுவாய், இரட்டிப்பான நன்மையை நீ பெற்றிடுவாய். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். இரும்பு தாழ்பாளை முறித்திடுவார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கலங்கிடாதே நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். கலங்கிடாதே, நீ சோர்ந்திடாதே, அழைத்தவர் உன்னை நடத்தி செல்வார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்போரே, வருந்திடாதே, சுவண்டை இளைப்பாறு.